त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम्। उर्वारुकमिव बन्धनान् मृत्योर्मुक्षीयमामृतात्।
தென்னாடுடைய சிவனே போற்றி. ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி. அண்ணாமலையம் அண்ணா போற்றி. ஆரூரமந்த அரசே போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி. வேல் முருகனுக்கே. வேல் முருகனுக்கே. வேல் முருகனுக்கே. ஒரே ஒரு பதிகம், நம்ம யாத்திரை சிறப்பாக முடியும். ஒரே ஒரு இதழ்கள் பதிகம். மறையுடையாய் தோளுடையாய் வாசடை மேல் வளரும் இறையுடையாய் பிஞ்சகனே என்னை பேசினேன். உரையுடையாய் குற்றமுடையாய் கொள்கையினால் உயர்ந்த இறையுடையாய் இடர்களையாய் இறையுடையாய் இடர்களையாய் திருச்சிற்றம்பலம்.
காடொடு நாடு மலையும் கைதொழுதாட வருவேன். ஆடல வந்துரைகின்ற ஐயாறர் அணைகின்ற போது பேடை மயிலொடு கூடி பிணைந்து வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம்
கண்கள் அறியாதன
கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன்.
ஓ ஓகே. ஹரஹர நம பார்வதி நம பதையே. ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இப்பொழுது நாம் வைஷ்ணவ தேவி உள்ள கட்ரா என்ற இடத்தில் பாபா தன்கார் என்ற குகை கோயில் தரிசனம் செய்ய வந்துள்ளோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சுவாமியோட ஜடாமுடியிலிருந்து கங்கையில் வழிவது போன்ற ஒரு திருக்காட்சி அருமையாக உள்ளது. இயற்கை எழில் சூழ்ந்த ஒரு நிலம். திருச்சிற்றம்பலம்.
ஏதோ உள்ளே இருந்து வரும் பகுதியில்தான் குகைக்குள்ளே சுயம்புவாக சுவாமியும் அம்பாளும் அமைந்துள்ளனர். திருச்சிற்றம்பலம். நம தென்னாடுடைய சிவனை போற்றி, என் நாட்டுக்கு இறைவா போற்றி. இப்போது நாம் இருப்பது கட்ராவில் உள்ள நவதேவி ஆலயம். நவதேவி ஆலயம் பின்புறம் சிவபெருமானும் சுயம்பு விநாயகர் பெருமானும் உள்ளார். இது நவதேவி ஆலயம் கட்ராவில் அமைந்துள்ளது. ஜெய் மாதா கி ஜெய். ஹரஹர நம பார்வதி நம பதே. ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர் நம. தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நாம் இப்போது வைஷ்ணவி தேவி அமைந்துள்ள ஆலயத்திற்கு செல்ல தயாராக புறப்பட்டு கொண்டிருக்கிறோம். இதுதான் வைஷ்ணவ தேவியோட நுழைவு வளைவு. வைஷ்ணவ தேவி அமைந்திருக்கும் வைஷ்ணவா மலை சிகரம். திருச்சிற்றம்பலம். தில்லையம்பலம். சிவசிவ. ஏதாவது ஒரு கவுண்டர் கொடுத்துட்டே வரணும்ல.
பட்டச்சிலை இப்போ ஒன்றும் கவர் ஆகலையப்பா. இந்த சீட் மட்டும் காலியா இருக்கு பாவம்.
கட்டபொம்மை சீட்டோ மல்லிகை உட்கார வச்சிடலாம்.
இவர் அரை தூக்கத்தில் இருக்க மம்மி, கடலூர் மம்மி முழிச்சுக்கிட்டாங்களா? முழு தூக்கத்துல.
அம்மா அதெல்லாம் நீங்க கேட்க கூடாது.
அவனும் வாழ்க்கையில முன்னுக்கு வரணும்னு சொல்லிட்டாங்களே. இவ்வளவு அநியாயமா கொண்டு தள்ளிட்டீங்களே.
பகைச்சிக்கிறீங்க, இன்னுக்கு வர முடியாது. அதை பார்த்துக்கோ.
வீடியோ.
ஹரஹர நம பார்வதி நம பதையே. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கு இறைவா போற்றி. இப்பொழுது நாங்கள் அமர்நாத் பனிலிங்க தரிசனம் செய்ய குகை நோக்கி குதிரையில் சென்று கொண்டிருக்கிறோம். இங்கே பாருங்க, எல்லாரும் இங்க பாருங்க. செல்லாம் அம்மா இங்க பாரு. அட பின்னாடி பாருங்க எல்லாரும்.
பின்னாடி குதிரை வரிசை வெகு நீண்ட தூரத்தில் உள்ளது. பனிலிங்கம் அமைந்துள்ள மலைப்பகுதிகள். முன்னேறும் குதிரை வரிசை, நீண்ட வரிசை குதிரை உள்ளது. அதோ பாருங்கள், எவ்வளவு தூரத்திற்கு லைட் எரிந்து கொண்டிருக்குது.